மாதிரி போய்ட்டு டிரச்சி பார்ப்பேன் இப்போ எக்ஸெக்டாக எங்கேயிருக்கிறோம்னா வயலூர் ரோட்டில் வந்துரும் அதாவது வாசன் வேலி தான் பக்கத்தில் மெயின் ரோட் வந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல பத்தரை சதுரத்தில் கட்டப்பட்ட தெற்கு பார்த்த அழகான ஒரு புதிய வீடு ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆன புதிய வீடை வழக்கு விடுது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இது சொந்தத்துக்காக கட்டின வீடு அந்த வீட்டுக்கு காதலிக்காக வந்துருக்கும் கார் பார்க்கிங் வசதி வீடாக முழுவதும் காம்பவுண்ட் போட்டுக்கிட்டு கார்னர் பிளாட்டாக இருக்குது அந்த வீட்டை பார்த்துட்டுக்காக வந்திருக்கும் அந்த வீட்டுடைய ஃப்ரெண்ட் எழுச்சுமே முள்ளையும் பார்த்துலாம் வாங்க நீங்கள் மிக்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அது புதுதாக சொத்துக்கள் வாங்கிறதுக்கும் கீழே கொடுத்துக்கிற நம்ப எங்களை பார்த்தாலும் கானக்ட் பண்ணலாம் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிருந்தாங்க இந்த தான் நம்ம பார்க்க முடியு வீடு மேலே ஃபுல்லாக ஷர்ட் போட்டிருப்பாங்க ரெண்டு பெட்ரூம் கொண்டு வீடு பெருக்கும் பின் வாசல் வந்து வடக்கு மேற்கும் பார்த்த கார்னர் பிளாட்டு பூமியிலேருந்து ஒரு அஞ்சு அடி ஹைட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ல ஒரு சின்னதாக ஒரு கார்டன் இருக்கு பெரிய கேட்டு போட்டு ரொம்ப வீட்டுக்குள்ள வச்சுருக்காங்க இது சொந்தத்துக்காக இருந்த வீடு நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் நல்ல ஹைட்டு வீடு வீடு ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா ரொம்ப டீசெண்டாக இருக்கும் அழகான ஏரியா இது இது சொந்தத்துக்காக இது எல்லாமே தேக்கில் அவங்க பண்ணியிருக்காங்க தேக்கில் பிராண்டியும் பில்டிங்கு அதாவது ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது வீடு மணலில் கட்டினது நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் கரையில் வந்து ஒரு அஞ்சு அடி ஹைட் இருக்கும் ஒரு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது சிட்டினு இருக்குது ரொம்ப டீசெண்டான ஏரியா மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம் ஒரு பெரிய ஹால் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஜோனே ஒரு பெரிய ஹால் இருக்குது வடக்கு பார்த்த மாதிரி பின் வாசல் இருக்குது பின் வாசலு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் வென்டிலேஷனுக்கு ஃபுல்ல ஜன்னி நிறைய வச்சிருக்காங்க பில்டிங் நல்லா தரமாக கட்டிருக்காங்க ஆரம்ப பண்ணியிருக்காங்க ரூமாக செட் பண்ணி வச்சிருக்காங்க ரொபோட் எதுவும் செட் பண்ணல இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவேஷனுக்காக வச்சிருக்காங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டா ரெண்டு ரூம் இருக்கு ரூம் வந்து நல்லா பெருசா இருக்கும் ஒரு ரூம் இருக்கு இது வந்து இவங்களுக்கு இது ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான ஏரியா இதுவான ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான ஏரியா நம்ம வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஒன்றரை அடிக்கு இந்த வீட்டுக்கு ஒரு ரெண்டரை அடி இருக்குது ஸோ அது பொதுவாக உள்ள சந்து எங்களோட பின்னாடியும் பாதை இருக்குது ஒரு காமன் பாத்ரூம்னு இருக்குது பின்னாடி இது பின்னாடி உள்ள பாதை இது மேற்கு பாதை இருக்கும் ஸோ ஏரியா ரொம்ப டிசாண்டான ஏரியா விலை ரொம்ப கம்மி இது சொந்தத்துக்குன்னு பண்ணனால ஃபுல்லாக எல்லாமே உங்களுடைய ஓன் மெட்டீரியல் எடுத்து சேக்கில் பண்ணியிருக்காங்க ஏன்னா சொந்தத்துக்கு இருக்கணும் பில்டிங்கு நல்லா தரமாக இருக்குது இது அஞ்சு வருஷம் பழச்சுன்னா சொல்ல முடியாது இப்போ நான் சொன்னதான் உங்களுக்கு தெரியும் இது முறையாக அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம் மாடிக்கு படிவள்ளி தான் இருக்குது ஷெட்டு போட்டிருக்காங்க சுத்திலும் இருக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்குது ஏரியா இதோட விலை வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க இது சொந்தத்துக்காக இருக்கணும் வீடு டைட்டில் கிளியராக இருக்குது இது லோன்ல தான் இருக்கு அதனால பிரச்சனை இல்லை டைட்டில் கரெக்டாக இருக்கும் விருப்பம் பண்ணுங்க கம்மியான வயதில் வாங்கி ஏரியாவோட மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்துல இருக்கு போர் இருக்கு ரொம்ப டீசெண்டா இருக்கு விருப்பம் பண்ணுங்க கம்மியான வயது வாங்கிக்கணும் சிக்கா ப்ராப்பர்ட்டி